Welcome to யாஜரா வீட்டில் ஆன்மீக சேனல். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீட்டில் ஆன்மீக சேனலின் அன்பான வணக்கங்கள். தெய்வீகத்தன்மை இருக்கக்கூடிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். இத்தகைய சிறப்புமிக்க பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை செய்வதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாள் காலையிலும் நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணிக்கு பிரம்ம முகூர்த்தம் உள்ளது என அனைவருக்குமே தெரிந்ததே. உங்கள் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தவும் நினைத்த காரியங்களை நிறைவேற்றவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். படைக்கும் கடவுளான நான்முகன் பிரம்மா தன்னுடைய நாவில் சரஸ்வதியை அமரச் செய்து அறுபத்தி நான்கு கலைகளையும் படைத்தார். வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் எல்லோரும் அதிகாலையில் எழுந்திருக்கும் பழக்கம் கொண்டவர்கள். நம்முடைய எண்ண அலைகளுக்கும் சக்தி இருக்கிறது. நாம் தொடர்ந்து ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டே இருந்தால் அது நமக்கு கிடைக்கும். அதனால்தான் எண்ணம் போல் வாழ்க்கை என்கின்றனர். பிரம்ம முகூர்த்தம் என்றாலே சுபவேளை என்று பொருள். நாம் தூங்கத் தொடங்கும் போது அந்த நாளில் நடந்த அனைத்து விஷயங்களும் நமது எண்ணங்களை சுற்றி வந்து கொண்டே இருக்கும். நமது எண்ணங்கள் அமைதியடைய மூன்றரை மணி நேரம் எடுக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு மணிக்கு மேல் அனைத்து மனிதர்களும் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விடுவார்கள். இந்த நேரத்தில் மனித எண்ண அலைகளின் தாக்கங்கள் குறைந்துவிடும். ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருப்பதோடு காந்த அலைகளும் அதிகமாக இருக்கும். பிரபஞ்சத்திலிருந்து வரும் நேர்மறை அலைகள் நம்முடைய எண்ணங்களுக்கு வலிமையை ஏற்படுத்துகிறது. இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றி எந்த ஒரு கடவுளையும் வழிபடுவது சிறப்பு. ஒரு மனிதன் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு மண்டலம் தொடர்ந்து ஒரு செயலை செய்தால் அது வழக்கமாக மாறிவிடும் என்கின்றனர். எனவே இரவு சீக்கிரமாகவே தூங்க வேண்டும். அப்போதுதான் காலையில் எழுந்திருப்பது சுலபமாக இருக்கும். நீங்கள் எதை அடைய நினைத்தாலும் அதை நமக்கு சாதகமாக்கி தரக்கூடியது இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு. இத்தனை சிறப்புக்குரிய வழிபாட்டை ஆண்களும் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாம். காலையில் வீட்டில் உள்ள அனைவரும் எழுந்து குளித்துவிட்டு செய்தால் வீடும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லா விஷயங்களிலும் மிக அடுத்தடுத்த உயர்ந்த நிலையை நோக்கி போய்கொண்டே இருப்போம். பிரம்ம முகூர்த்தத்தின் வழிபாட்டை முறைப்படி தூய எண்ணங்களோடு செய்து வருபவர்களுக்கு பிரபஞ்சத்தின் முழு ஆசி கிட்டும். மங்களம் பெருகட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும், மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறட்டும்.
வாழ்த்துக்களுடன் யாஜுரா வீட்டில் ஆன்மீக சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்பொழுதுதான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வரும். இது போன்ற பதிவுகள் உங்கள் மனதை அமைதிப்படுத்தும் நம்புகிறேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையானது மன தூய்மை. அத்தகைய மன தூய்மை அடைய வேறொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.